பாரத பிரதமர் அவர்கள் அதிக முறை கொடியேற்றிய ஒரு பிரதமராக இன்று தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். சுதந்திர இந்தியாவில் நமக்கெல்லாம் பெருமை அடையக்கூடிய அளவிற்கு நாட்டில் உள்ள பாதுகாப்பையும் பேசியிருக்கிறார், சாமானிய மக்களின் பாதுகாப்பையும் பற்றி பேசியிருக்கிறார், சுதந்திர வீரர்களையும் பற்றி பேசியிருக்கிறார், ராணுவ வீரர்களை பற்றியும் பேசியிருக்கிறார், விதிமுறைகளை பற்றி பேசியிருக்கிறார், வழிமுறைகளை பற்றி பேசியிருக்கிறார். ஆக இந்த சுதந்திர தினத்தின் கொள்கை என்ன என்றால் புதிய இந்தியா. ஆக இந்த புதிய இந்தியாவை படைப்பதற்கு ஒரு மாபெரும் திட்டத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஜிஎஸ்டி என்பது இந்த நாட்டின் வளர்ச்சிக்கானதுதான். ஆனா ஒரு நல்ல திட்டம் தொடர்ந்து விமர்சிக்கப்படுகிறது என்றால் அது ஜிஎஸ்டி. ஆனா அது சாமானிய மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் சிறு குறு வியாபாரிகளுக்கும் பலன் தரும் அளவிற்கு தீபாவளி பரிசு அளிக்கப்படும் என்று சொன்னது நாம் அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே சாலையோர வியாபாரிகளுக்கு மாபெரும் திட்டத்தை கொடுத்து கொண்டிருப்பவர் நம் பாரத பிரதமர் அவர்கள். இங்கே இந்த நாடு பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணன் எச் ராஜா அவர்கள் பேசும்பொழுது சொன்னதை போல தன்னார்வ அமைப்புகளை கூட பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து இணைத்து தவறான கருத்துக்களை திமுகவும் சரி, congress உம் சரி, கம்யூனிஸ்டும் சரி, இண்டி கூட்டணியும் சரி அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், தேர்தல் துறையா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் அது ஒரு தன்னா தன்னார்வ அமைப்பு. ஆக அந்த அமைப்புகளை இணைத்து பேசுவது மட்டுமல்ல, நான் டி நகர்ல போட்டி போடு தென்சென்னையில போட்டி போடும்போது டி நகர்ல மட்டுமே இருபதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தது. என்ன வாக்குகள்னா எங்க கவுன்சிலருக்கு ஓட்டு போட்ட வாக்குகள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான வாக்குகள். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்ப காலத்தில் இருந்து மை வைக்கிற காலத்திலிருந்து பொய்மை என்று அன்றே சொன்னாங்க. ஏமாற்றி ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இன்று நேர்மையாக சில நடவடிக்கைகள் எடுத்தால் அதற்கு முதலமைச்சர் உட்பட ராகுல் காந்தி உட்பட எல்லோரும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் உழைப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. தலைவர்களின் பெருமையையும் பாரதிய ஜனதா கட்சியின் திட்டங்களையும் யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது என்பதுதான். தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்த சுதந்திர தின கொடியேற்றல் தான் அண்ணன் ஸ்டாலினுக்கு கடைசியான கொடியேற்றமாக இருக்கும். இதற்கு நாங்கள் சொல்வதை விட துன்பப்படுத்தப்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் வாயில் இருந்து வந்தது இது. ஏனென்றால் தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தாய்மை பணியாளர்கள். அவர்களை நடு இரவு எப்படி அப்புறப்படுத்தினார்கள் என்பதை உலகமே பார்த்து கொண்டிருந்தது. நீங்கள் சமூக நீதியை பற்றி பேசவே முடியாது. நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிக்காரர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஆக இன்று ஒவ்வொருவராக பேச தேவையில்லை. நடு இரவு கொடூரமாக அப்புறப்படுத்தப்பட்ட இந்த தூய்மை பணியாளர்களே ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆட்சிக்கு கடைசி உரை எழுதி கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் தொந்தரவுகள் பல இடங்களில் இருக்கிறது. கல்வி நிலையங்கள் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை, மாநில கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா அதுல கல்லூரி கல்விக் கொள்கையை பத்தி எதுவுமே இல்லை, எல்லாமே காழ்ப்புணர்ச்சியால் நடைபெறுவது. அதனால் இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி எங்களை வலிமைப்படுத்துவதற்காக பதினேழாம் தேதி மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் வாக்குச்சாவடி முகவர்களின் மாநாடு நடைபெற இருக்கிறது. இதே போல தமிழகம் முழுவதும் மாநாடு நடைபெற இருக்கிறது. நாங்கள் எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. வேறதான் கேட்கணுமாப்பா?
மேம், முதலமைச்சர் மாநில சுயாட்சிக்கு எதிராக எல்லா விதமான திட்டங்களையும் வந்து பாஜக அரசு முன்மொழியுது. அதான் அதிமுக
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தூத்துக்குடி விமான நிலையத்தை விரிவாக்கம் செஞ்சது மாநில சுயாட்சிக்கு எதிரா, தமிழக நலனுக்கு எதிரா? சென்னை விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்தது தமிழ்நாட்டுக்கு எதிராகவா? தூத்துக்குடி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்தது தமிழகத்திற்கு எதிரானதா? இங்கே வடசென்னையில் இருக்கிற நம்ம துறைமுகத்தை விரிவாக்கம் செய்தது தமிழகத்திற்கு எதிரானதா? பத்து லட்சம் கோடி தமிழக கட்டமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்திற்கு எதிரானதா? சாலை வசதிகள் இன்னைக்கு எந்த மாநிலத்தையும் விட அதிகமாக இங்கே போடப்பட்டிருக்கிறது, இது தமிழகத்திற்கு எதிரானதா? தமிழகத்தை உலகத்தோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். நீங்க யூபிஏ கவர்மெண்ட்ல இருந்தீங்களே, எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தீங்க? பட்டியலிட முடியுமா நான் கேட்கிறேன். விமான நிலையங்கள் அப்படியே தான் இருந்தது, பின்தங்கியே இருந்தது. துறைமுகங்கள் பின்தங்கியே இருந்தது, சாலைகள் பின்தங்கியே இருந்தது. எதையாவது முன்னேற்றினீர்களா? அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தையும் சார்ந்து சப்கா சாத் சப்கா விகாஸ் தான். உங்களை மாதிரி தமிழகத்தை சுருக்கி கொள்ளவில்லை, அவர் விரித்து கொண்டிருக்கிறார், விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால இன்னும் சொல்ல போனா தமிழக வளர்ச்சியில் முதல்வரை விட பிரதமர் அக்கறை கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பிரதம முதலமைச்சர் பிரதமர் ஏதாவது செஞ்சா அதை அப்படி தமிழாக்கம் செய்ய சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலினே விக்ஷித் பாரத் என்ற நிகழ்ச்சி தான். நானே அதுல மத்திய அரசின் திட்டங்களுக்காக நான் அதுல கலந்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின் அந்த மருத்துவ திட்டம் நேஷனல் மெடிக்கல் மிஷன் தான். எல்லாமே மத்திய அரசின் திட்டம் தான். மத்திய அரசின் திட்டத்திற்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி தமிழ் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் தமிழக மக்கள் அதில் ஏமாற மாட்டார்கள் என்பது எனது கருத்து.
தூய்மை பணியாளர்களை வந்து தனியார் மயம் ஆக்கக்கூடாதுன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் சொல்றாரே, நான் கேட்கிறேன், இந்த திருமாவளவன் தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையில் கருணையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணியை விட்டு வெளியே வர தயார் என்று சொல்ல முடியுமா? இங்க வெளியே கூட்டணியை இப்படி தூய்மை பணியாளர்களுக்கு பேசிட்டு அங்கே அறிவாலயத்துக்குள்ள போட்ட உடனே கும்பிடு போட்டு பிஜேபி வந்துடக்கூடாது, பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால நாங்க எல்லாம் உங்களுக்கு கும்பிடு போட்டுட்டு இருப்போம்னு சொன்னா அநீதி இழைத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கூட அந்த வேங்கை வயல்ல இன்னும் நமக்கு தீர்வு கிடைக்கல. திருமாவளவனும் சரி, கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்க? இந்த தனியார் மயமாக்கத்திற்கு கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறார்கள்?
ஆக கம்யூனிஸ்டும் சரி திருமாவளவனும் சரி வெளியே வாய் பேசுறாங்க, உள்ள போய் அடங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் மீது அக்கறை இருக்கிறது என்றால் கம்யூனிஸ்டுகளையும் திருமாவளவனையும் நான் சொல்றேன், நீங்கள் இதில் கருணையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வருவோம் சொல்லுங்க. அப்ப அந்த தலைவர்களை மக்கள் நம்புவார்கள்.